கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவருடைய ஒரு பேட்டியை பார்த்தேன் சந்திரசேகரன் ஐயா அவர்கள் சொல்லுகிறார் குறிக்கட்டுவானில் இருக்கின்ற ஜட்டியை தான் புனரமைக்க போகின்றாராம் ஐயா அது குறிக்கட்டுவான் ஜட்டி இல்லை ஜெட்டி ஜட்டிக்கும் ஜெட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு ஆட்சி இலங்கையிலே நடந்து கொண்டிருக்கிறது கடற்கொழி அமைச்சர் அவர்கள் பொறுப்பு வாய்ந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் குறிக்கட்டுவான் ஜட்டியை புனரமைக்கப் போகின்றேன் என்று சொல்லுகிறார் முதலில் அவர்களுக்கு ஜட்டிக்கும் ஜட்டிக்குமான வித்தியாசத்தை அறிந்து கொண்டு மண்ணை ஆள்வதற்கு பிறகு சிந்திக்கட்டும் ஒரு வாரத்துக்கு முதல் இந்த யாய்ப்பாணத்தில்

கிடைக்க தெரியாது காரணத்தினால் எமது மாவட்டத்திற்கு யாழ்ப்பாணம் என்ற பெயர் வந்தது ஆனால் அந்த ஜட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத அமைச்சர்கள் இந்த ஆட்சி செய்கின்ற குரங்குகளில் தான் தப்பிருக்கிறதே மக்கள் சிந்திக்க வேண்டும் இது இழைத்த தவறு எங்களுடைய மக்கள் இழைத்த தவறு

திருகோணமலையில் முக்கால்வாசி போச்சு வடக்கிலே முல்லத்தீவில் கால் வைத்து விட்டார்கள் மிஞ்சி இருப்பது யாய்ப்பாணமும் கிளட்சியம் எமது மக்கள் சிந்திக்க வேண்டும் இந்த வளமான தீவகத்தில் ஆலக்கடலும் சோழ மகராஜன் ஆட்சி செய்த தீபகத்தில் நாளைக்கு உங்கள் படகுகள் மீன்பிடிக்க வேண்டும் இத்தனை நூற்றுக்கு நம்பிக்கை இருக்கிறது இந்த தீவகத்தில் ஆண்ட பரம்பரை மீண்டும் ஒருமுறை ஒரு முறை துறையிலே அண்ணன் அண்ணலிங்க அன்னராசா தலைமையில் எமது சைக்கிள் வெற்றி வாகை சூடட்டும் வேலனையில் சகோதரன் தலைமையில் எங்கே கொடி எமது தீவகம் சேனை சைக்கிளில் வெற்றி முழக்கமிடட்டும் அவ்வாறு